பண்டாரவளை கல்வி வலயத்திற்குட்பட்ட பண்டாரவளை தமிழ் மத்திய கல்லூரியில் சுமார் ஆயிரத்தி இருநூறு மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பாடசாலைக்கான இரண்டு மாடி கட்டடம் நிர்மாணிப்பதற்கான வேலை திட்டம் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு பின்னர் கைவிடப்பட்டது. இந்த நிலையில் புதிதாக நான்கு மாடி கட்டடத்தை அமைப்பதற்கான நிர்மாண பணிகள் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டன. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இறுதிக்குள் நிர்மாண பணிகள் நிறைவடைய வேண்டிய நிலையில் பாடசாலை கட்டடம் இன்று இவ்வாறு காட்சியளிக்கின்றது. புதிய கட்டடத்தை நிர்மாணிப்பதற்காக ஏற்கனவே இருந்த கட்டடங்கள் இடிக்கப்பட்டமையினால் சுமார் நானூறு மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன.
இது இப்படி போய்கொண்டிருந்தால் எங்களுடைய சமுதாயம் எவ்வாறு ஒரு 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 முன்னேற்றகரமான நிலையை நோக்கி வருவது?
இதுக்கு காரணம் என்ன? ஒழுங்கான திட்டமிடல் இல்லையா? இல்ல இந்த பாடசாலையை புறக்கணிக்கிறாங்களா? அவன் சம்பந்தப்பட்ட பில்டிங் வந்து சாதாரண வேலையை நாங்க செய்யலாம், கட்டிடங்களை வந்து நாங்க செய்ய முடியாது. ஆனா அரசியல்வாதி தான் செஞ்சு கொடுக்கணும்.
புதுசா கட்டி தாரம் என்று கௌரவ ஆறுமுகம் தொண்டமான் ஐயா அவர்களும் ஊவா மாகாணத்தில் இருந்த எங்களுடைய அமைச்சர் செந்தில் தொண்டமான் ஐயா அவர்களும் எங்களுக்கு உறுதி கூறினாங்க, இந்த கட்டிடத்தை நாலு மாதிரியா கட்டி தாரோம். ஆறுமுகம் தொண்டமான் ஐயா அவர்கிட்ட கேட்க அவங்க சொன்னாங்க, ஆட்சி மாறினால எங்களால் ஒன்றும் செய்ய முடியல, புதிய ஆட்சி மாறி இருக்கிறாங்க, போய் கேளுங்கன்ட்டு. அங்க போய் நம்ம கௌரவ திகாம்பரம் ஐயாட்டையும் நம்ம ராதாகிருஷ்ணன் ஐயாட்டையும் நாம கடிதம் மூலம் நாங்க கொடுத்தோம். நாங்க இது எங்களுக்கு செஞ்சுட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அவங்க உள்கட் தோட்டத்துக்கு உள்கட்டமைச்சு இருந்த காசு ஒதுக்கிறனால இதுக்கு எங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு. இது எங்களுக்கு அரசியல் பழி வாங்கு வாங்காம தமிழ் சமுதாயத்துக்கு செஞ்சுட்டாங்கன்னு தான் கேட்கணும்.
கண்ட்ராக்டர் நாங்க முத முதல்ல கேட்கும்போது அவர் சொன்னார் என்னன்னு சொன்னா, இதுக்கு நம்மளுக்கு காசு சரியான முறையில கொடுக்கல, கொடுக்காத பட்சத்துல நம்ம இந்த பில்டிங்கை கட்ட இயலாது. அப்ப ஒரு ஒரு கோ ஒரு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி பன்ன இரு இருநூற்றி பன்னெண்டு ரூபா ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த நிதி எங்க?
பாடசாலை மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு நிர்மாண பணிகள் விரைவில் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதே பாடசாலை சமூகத்தின் எதிர்பார்ப்பாகும். கல்வி மற்றும் கல்வி ராஜாங்க அமைச்சர்களே, இது உங்களின் கவனத்திற்கு.